எல்லா விஷயத்திலும் மூக்க நுழைக்கிற நம்முடைய விஸ்வ குரு ட்ரம்ப்பினுடைய இந்த உத்தரவு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலையும் பாதிப்பையும் உருவாக்கும் அப்படின்னு அவரை எதிர்த்து ஏதாவது பேசினாரா அப்படின்னு சொன்னால் பேச முடியாத அளவிற்கு ட்ரம்ப்பினுடைய ஒரு நடவடிக்கை என்பது இவங்களை கட்டி போட்டிருக்கு. இந்திய சங்கிகளுக்கும் அமெரிக்க சங்கிகளுக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, பல்கலைக்கழகங்களோ கல்வி வளாகங்களோ ஒரு முற்போக்கு கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு இடத்துக்கு போகக்கூடாது. இந்தியாவில் சங்கிகள் என்னெல்லாம் பண்றாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி அமெரிக்காவுடைய கல்வி நிலையங்களில் கை வைக்கிற ஒரு ஆபத்தான முயற்சியை ட்ரம்ப் இன்னைக்கு எடுத்திருக்கிறார். கருப்பு பணத்தை ஒழித்து விட்டேன், ரொம்ப சுத்தம் என் கை அப்படின்னு சொல்லக்கூடிய Modi இந்த ட்ரம்ப்பினுடைய இந்த நடவடிக்கையை ஏன் கண்டிக்க தயங்குறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடை தெரியாமல் மர்மமாக இருக்கு. சீனா அப்படின்னா இந்தியாவுக்கு எதிரி, அமெரிக்கா என்றால் இந்தியாவின் நண்பன் என்கிற இந்த கருத்தை நாம கரெக்டாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அமெரிக்கா எப்போதும் இந்தியாவுடைய நண்பனாக இருந்ததில்லை, இனி இருக்க போவதும் இல்லை. தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல பாட்டு, ஃபேமஸான பாட்டு, எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம், எஜமா உங்க பேச்சுக்கு தான் நாங்களெல்லாம் கட்டுப்பட்டோம். இந்த பாட்டு யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கும் இந்திய பிரதமர் Modi க்கும் RSS பாஜகவிற்கும் நேரடியாக பொருந்தக்கூடிய பாட்டு. இந்தியாவுடைய அமெரிக்க விசுவாசம் இருக்கே, அது சொல்லி விவரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு படுத்தே விட்டானையா அப்படிங்கிற மாதிரி Modi ட்ரம்ப்பினுடைய காலில் விழுந்து கிடக்கிற ஒரு அரசியல் சூழல் இன்னைக்கு இருக்கு. இந்த அமெரிக்க இந்திய உறவால் யாருக்கு பலன், அமெரிக்காவுக்கா இந்தியாவுக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பி அதுக்குள்ளே போய் விவரங்களை தேடுனா ரொம்ப அதிர்ச்சியான விவரங்கள் நிறைய இருக்கு. பீட்டர் அல்ஃபோன்ஸ் ரொம்ப அற்புதமான ஒரு கட்டுரையை இன்னைக்கு theekkathir நாளிதழில் எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையினுடைய தலைப்பே ரொம்ப அருமையான தலைப்பு, சொந்த காலில் சூனியம் வைத்து கொண்டார் Modi. அதுதான் அந்த கட்டுரையினுடைய தலைப்பு. அதாவது அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கிற போது அந்த விழாவில் முதல் வரிசையில் யார் உட்கார்ந்துருக்காங்கன்னா Modi யினுடைய நண்பர்கள் அம்பானியும் அதானியும் போய் உட்கார்ந்துருக்காங்க. அந்த அளவுக்கு அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் வர்த்தக அரசியல் உறவு ரொம்ப நெருக்கமாக இருக்குது. நாம் அமெரிக்காவை கொண்டாடுறோம், ஆனால் அமெரிக்கா இந்தியாவை எப்படி பார்க்குது? அண்மையில் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து டிம் குக், ஆப்பிள் நிறுவனத்துடைய சிஇஓ கூப்பிட்டு சொல்கிறாரு, நீ வந்து உன்னுடைய ஆப்பிள் ஃபோன் தயாரிப்பு தொழிற்சாலையை இந்தியாவில் போய் நீ வந்து நிர்மாணிக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை என் பேச்சுக்கு கட்டுப்படாமல் நீ போய் அங்கே ஆலையை அமைச்சுன்னா இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒவ்வொரு ஐஃபோனுக்கும் நான் இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு பகிரங்கமாக எச்சரிக்கிறாரு. இந்தியாவுக்கு வரக்கூடிய ஆப்பிள் நிறுவனத்தை தடுக்கக்கூடிய முயற்சியில் பகிரங்கமாக ட்ரம்ப் ஈடுபட்டார். உடனே பாஜகவுடைய mouth piece Kangana Ranaut M P அவங்க ஒரு ட்வீட் பண்ணாங்க.
ஏன் ட்ரம்ப் வந்து டிம் குக்கை கூப்பிட்டு மிரட்டுறாரு அப்படின்னா, ட்ரம்ப்பை விட Modi க்கு அரசியல் செல்வாக்கு அதிகமாக இருப்பதால் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டாங்க. உடனே பாஜகவுடைய தலைவர் ஜேபி நட்டா கங்கனா ரணாவத்தை கூப்பிட்டு உடனே அந்த ட்வீட்டை நீங்கள் டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லை, ஒரு உத்தரவு போட்டார் பாருங்க, அதுதான் சூப்பர். பாஜகவில் இருக்கிற யாருமே இனிமேல் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை விமர்சனம் செய்து எந்த ட்வீட்டும் சமூக ஊடகங்களில் போடக்கூடாது. இதை விட ஒரு எஜமான விசுவாசம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்க வேண்டிய தேவை இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் இன்னொரு உத்தரவு போட்டிருக்காரு. இன்னைக்கு அமெரிக்காவில் நாற்பது லட்சம் இந்தியர்கள் வேலை பார்க்குறாங்க. ஐடி இண்டஸ்ட்ரியில், மேனுஃபேக்சரிங் செக்டாரில் ஒரு நாற்பது லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த நாற்பது லட்சம் பேர் மிகப்பெரிய அளவுக்கு சம்பாதிச்சு ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவிற்கு முப்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் பணத்தை இந்தியாவிற்கு அனுப்புகிறாங்க. என்ன பண்ணாரு ட்ரம்ப்பு? இனிமேல் அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் அவங்களுடைய சேமிப்பை ஊதியத்தை அனுப்பணும்னா மூணரை சதவீதம் வரி கட்டினால்தான் இந்தியாவிற்கு பணம் அனுப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான உத்தரவை இன்னைக்கு அவர் போட்டிருக்காரு. எல்லாத்தையும் வந்து தட்டி கேட்கிற, எல்லா விஷயத்திலும் மூக்க நுழைக்கிற நம்முடைய விஸ்வ குரு அப்படின்னா உலகத்தினுடைய தலைவன், இந்த ட்ரம்ப்பினுடைய இந்த உத்தரவு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலையும் பாதிப்பையும் உருவாக்கும் அப்படின்னு அவர் எதிர்த்து ஏதாவது பேசினாரா அப்படின்னு சொன்னால் பேச முடியாத அளவிற்கு அமெரிக்காவினுடைய ட்ரம்ப்பினுடைய ஒரு நடவடிக்கை என்பது இவங்களை கட்டி போட்டிருக்கு. இந்த மூன்றரை சதவீதம் வரி விதித்தால் என்ன ஆகும்? இந்தியாவிற்கு வரக்கூடிய முப்பத்தி ரெண்டு லட்சம் பில்லியன் டாலர்கள் ஒருவேளை இந்தியாவுக்கு வராமல் போகும், வேறு நாடுகளுக்கு போகும், இல்லைன்னா கொல்லப்புற வழியாக வர முயற்சி பண்ணும். இதனால் கருப்பு பண பொருளாதாரம் என்பது அதிகரிக்கும். நான் கருப்பு பணத்தை ஒழித்து விட்டேன், ரொம்ப சுத்தம் என் கை அப்படின்னு சொல்லக்கூடிய Modi இந்த ட்ரம்ப்பினுடைய இந்த நடவடிக்கையை ஏன் கண்டிக்க தயங்குறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடை தெரியாமல் மர்மமாக இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான பிரச்சனை, அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் எல்லா நாட்டு மாணவர்களும் படிக்கிறாங்க. இந்தியாவிலிருந்து நான்கு லட்சம் மாணவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் படித்து கொண்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழக வளாகங்களில் ஒரு முற்போக்கு அரசியல் இருக்கக்கூடாது, குறிப்பாக இடதுசாரி கருத்தியலை அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் யாரும் பேசக்கூடாது. அப்படி முற்போக்காகவோ இடதுசாரி கருத்தியலுக்கு ஆதரவாகவோ பேசினா அவங்கள அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியே அனுப்பிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருவருப்பான உத்தரவை ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில் பிறப்பித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய மிக புகழ்பெற்ற பல்கலைக்கழகம், உலகத்தில் இருக்கிற இரண்டாயிரம் பல்கலைக்கழகத்தில் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டியை லிஸ்ட் அவுட் பண்ணிங்கன்னா அதில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டிக்குள்ளே வருது. அதில் மட்டும் ஆயிரம் இந்திய மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தோட சிறப்பு என்னன்னு சொன்னால் அதில் ஒரு முற்போக்கு இடதுசாரி கருத்தியலை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் தளமும் அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்குது. அமெரிக்காவுடைய முதலாளித்துவ கொள்கைக்கு எதிராக பேசக்கூடிய எல்லாரும் அதோட மாணவர்களாக இருக்கிறாங்க. இவங்க விரும்புவாங்களா?
அந்த பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய மாணவருடைய சோசியல் மீடியாவை பூரா போய் சர்ச் பண்ணி கடந்த காலத்தில் என்ன அவங்க போட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய ஐடியாலஜி என்ன, அவங்களுடைய பாலிடிக்ஸ் என்ன, எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அவங்க பல்கலைக்கழகங்களை படிக்கணுமா அல்லது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பணுமா அப்படிங்கிற பல்கலைக்கழக வளாகங்களில் கல்வி நிலையங்களில் தன்னுடைய அச்சுறுத்தலான ஒரு அரசியல் ஆயுதத்தை இன்னைக்கு ட்ரம்ப் வந்து ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார். இதனால் என்ன நடக்கும்? ரெண்டு விளைவுகள் நடக்கும். ஒன்று, அந்த மாணவர்கள் வேறு நாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்குது. அந்த மாணவருடைய கல்வி என்பது பாதியில் தடைபடுவதற்கான ஒரு ஆபத்தும் இருக்குது. முக்கியமாக மூணாவது விஷயம் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படி அந்த மாணவர்களை நீங்கள் அனுமதிச்சீங்கன்னா அவங்களுடைய கல்வி கோரிக்கைகளை தவிர வேறு ஏதாவது அரசியலை அந்த பல்கலைக்கழகங்களுக்குள்ள பேசுறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கான மானியத்தை நான் ரத்து செய்வேன் என்று பகிரங்கமாக எச்சரித்தார். அது மட்டும் இல்லாமல் கொலம்பியா, ஹார்வர்டு உள்ளிட்ட பல பல்கலைக்கழகங்களுக்கு அமெரிக்க அரசு தரக்கூடிய மானியத்தை நிறுத்தினார். ஏன் வந்து நேரடியாக கல்வி வளாகங்களில் மாணவருடைய சுதந்திரத்தை அவங்களுடைய அரசியலை ஏன் தலையிடுறாங்க அப்படின்னா, அதுதான் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய ஒரு விருப்பம். அதாவது குறிப்பாக இந்திய சங்கிகளுக்கும் அமெரிக்க சங்கிகளுக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, பல்கலைக்கழகங்களோ கல்வி வளாகங்களோ ஒரு முற்போக்கு கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு இடத்துக்கு போகக்கூடாது. நீங்கள் வந்து கேரளாவில் ஒரு பாஜக எம்பி வெற்றி பெற்றோன்னே PinarayiVijiyan போய் கேட்டாங்க, ஒரு எம்பி கேரளாவில் ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்னு அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கல்வி அறிவை இன்னும் நாங்கள் மேம்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு ரொம்ப ஜாலியாக அவர் ஒரு பதில் சொன்னார். எங்கே படிப்பறிவும் பகுத்தறிவும் கல்வி அறிவும் இருக்கிறதோ அங்கே பாஜகவோ அல்லது ட்ரம்ப் போன்ற வலதுசாரி கருத்திலுக்கோ வேலையே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவில் மோகன் பகவத் சொன்னார், நம்முடைய கல்வி வளாகங்கள் இன்னைக்கு மதச்சார்பற்ற தன்மையோடு இருக்கிறது, அது ரொம்ப ஆபத்து, ப்ரொக்ரெசிவாக இருக்கக்கூடாது, அந்த பல்கலைக்கழகங்களை நாம் கைப்பற்ற வேண்டும் என்று சொல்கிற இந்தியாவில் சங்கிகள் என்னெல்லாம் பண்ணுறாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி அமெரிக்காவுடைய கல்வி நிலையங்களில் கை வைக்கிற ஒரு ஆபத்தான முயற்சியை ட்ரம்ப் இன்னைக்கு எடுத்திருக்கிறாரு. அப்போ பொதுவாகவே அமெரிக்காவில் வந்து மெக்கார்த்திசம்னு சொல்லுவாங்க, ஒரு கம்யூனிச வெறுப்பு, முற்போக்கு கருத்தியலுக்கும் நீங்கள் அந்த பகுத்தறிவு சிந்தனைகளுக்கும் எதிரான ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு அரசியலை அமெரிக்கா எப்பவுமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அதை பல்வேறு வகையில் மீண்டும் அமுலாக்குவதற்கு இன்னைக்கு ட்ரம்ப் நிர்வாகம் என்பது முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வர்த்தகத்தில் இந்தியாவை எச்சரிப்பது, அண்மையில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரின் போதும் கூட, போர் நீங்கள் நிறுத்தலைன்னா இரண்டு நாடுகளோடு வர்த்தக உறவை நான் துண்டித்து விடுவேன் என்று ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு மேண்டேட் பண்ணி நீங்கள் இந்தியாவுடைய உள்நாட்டு விவகாரங்களை தலையக்கூடிய அளவுக்கு அமெரிக்கா இன்னைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இவங்க எஜமான விசுவாசம் என்பது இந்திய மக்களுக்கும் இந்திய இறையாண்மைக்கும் மட்டுமல்ல, இந்திய பொருளாதாரத்திற்கும் இந்தியாவுடைய மாணவருடைய எதிர்காலத்திற்கும் ரொம்ப ஆபத்தானது. ஆகவே இங்கே உள்ளூரில் சில பேர் பேசி சுற்றிட்டு இருப்பாங்கல்ல, சீனா அப்படின்னா இந்தியாவுக்கு எதிரி, அமெரிக்கா என்றால் இந்தியாவின் நண்பன் என்கிற இந்த கருத்தை நாம கரெக்டாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அமெரிக்கா எப்போதும் இந்தியாவுடைய நண்பனாக இருந்ததில்லை, இனி இருக்க போவதும் இல்லை.